ஒரு முறை கூட வாசிப்போம். லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இன்றைக்கு நம்ம தியானிக்கிற செய்தியின் தலைப்பு, உங்கள் மேல் நான் கண்ணோக்கமாயிருப்பேன். விசுவாசிக்கிறோம் மட்டும் ஆமென்னு சொல்லலாம். உங்கள் மேல் நான் கண்ணோக்கமாயிருப்பேன். அல்லேலூயா. கண்ணோக்கமாயிருப்பது என்கிற அந்த வார்த்தைக்கு ஸ்தேவான் முழங்கால் படியிட்டு ஜெபித்த போது எல்லாருடைய கண்களும் அவன் மேல் கண்ணோக்கமாக இருந்தது. இதுக்கு நான் ஒரு தலைப்பு கொடுக்கிறேன், ஒருவரை தனி கவனம் செலுத்தி பார்ப்பது. எப்படி? ஒருவரை தனி, இப்போ நான் உங்க எல்லாரையும் பார்க்குறேன், ஆனால் யாராவது தூங்கிட்டு இருந்தா என்ன செய்வேன்? யாராவது கவனிக்காமல் இருந்தா அவளை தனி கவனம் செலுத்தி எல்லாரையும் பார்க்குறேன். இந்த புதிய மாதத்தில் தேவன் நம்ம மேல் கண்ணோக்கமாக இருப்பார். என் குடும்பத்துக்கு மேலே, உங்கள் குடும்பத்துக்கு மேலே தனி கவனம் வைத்து பார்ப்பார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்ம மேலே, நம்முடைய குடும்பத்திற்கு மேலே கண்ணோக்கமாக இருப்பார். ஆண்டவர் நம்ம மேல் கண்ணோக்கமாக இருந்தால் கண்டிப்பாக அதிலே நன்மை உண்டு. முதலாவது ஆண்டவர் நம்ம மேல் கண்ணோக்கமாக இருப்பதனால தேவன் நம்மை, லேவியராகமம் 26:9 சொல்லுது, நான் உங்களை பலுக பண்ணுவேன். நான் உங்களை என்ன சொல்லுவேன்? ஆமென், பலுக பண்ணுவேன். ஸ்தோத்திரம். ஒரு பெருக்கத்தை குறிக்கிறது. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமத்தின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆதியாகமம் 17:6,
உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி
உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி.
உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள்.
பகை சொல்லுங்க, தேவன் உங்களை பலுக பண்ணினா உங்க தலைமுறைகளில ஞானமற்றவர்கள் அல்ல, திறமை இல்லாதவர்கள் அல்ல, ராஜாக்கள் தோன்றுவார்கள். நம்முடைய முற்பிதாக்களை தெரியும். என் தாத்தாக்கு பேர், எனக்கு தாத்தாக்கு பேர் செல்வநாயகம். என் பூட்டனுக்கு பேர் ஜோஷுவா. அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. அந்த தலைமுறை எடுத்து பார்த்தா இந்த தலைமுறையில் ஊழியக்காரங்க வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் அப்பாவை ஆண்டவர் அறிஞ்சதுனால எங்களை ஊழியக்காரராக மாற்றினார்.
அப்ப தேவன் ஒரு மனுஷனை பலுக பண்ணும்போது அந்த தலைமுறையில அவன் ராஜாக்கள் தோன்றுவார்கள். யார் தோன்றுவாங்களா? ராஜாக்கள் தோன்றுவார்கள். அப்போ மனிதன் தானாக பலுகுவதற்கும் அவன் தலைமுறைகளை பெற்றெடுப்பதற்கும் தேவன் ஒரு மனுஷனுக்கு மேல கண்ணோக்கமாயிருந்து அங்கே தலைமுறைகள் கிடைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதிலே ராஜாக்கள் தோன்றுவார்கள். நான் உன்னை மிகவும் பலுக பண்ணுவேன். எப்படி பலுக பண்ணுவேன்? ஆபிரகாம் ஒரு விக்கிரக வணக்கத்தை சார்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன். அவங்க அப்பாவுக்கு பேர் தேராகு. என்ன ராகு? தேராகு. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆபிரகாம் நல்ல ஒரு துடுக்கான வாலிபன். அவனை ஆண்டவர் ஊர் என்கிற கல்தேயர் தேசத்திலிருந்து அவனை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஒருவராயிருக்கையில் அவனை அழைத்து கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. கானான் தேசத்துக்குள் வர அப்பாவுக்கு ஆண்டவர் அனுமதி கொடுக்கல. வழியிலே அவங்க எல்லாரும் என்ன செய்தாங்க? மறிச்சிட்டாங்க. சரி, ஆண்டவர் நம்மை ஆதியாகமம் 41:52 பலுகுவதை குறித்து யாக்கோபு சொல்லுகிறார், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் என்னை பலுக பண்ணினார். நம்முடைய ஆண்டவர் யாரு? பிரபலமா இருக்கிற தேசத்தில் அல்ல, சிறுமைப்பட்டிருந்த இடத்துல நம்ம பலுக பண்ணுவார். அதுதான் தேவ செயல். அப்படித்தானே? உள்ளவனுக்கு இன்னும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஆமென். இது போல சிறுமைப்பட்டவர்களை பலுக பண்ணி அழகு பார்ப்பதுதான் தேவனுடைய வேலை. ஆமென். யாக்கோபு சிறுமைப்பட்டிருந்தார் சகோதரர்களால, அவரை தான் தேவன் பலுக பண்ண விரும்புகிறார். அல்ல, ஒருவேளை இந்த காலை நேரத்தில் நான் சிறுமைப்பட்டிருக்கிறேன் நீங்க சொல்லுவீங்க. நான் 8ஆம் மாதத்துக்கு அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்க. என் மேல் கர்த்தர் கண்ணோக்கமாக இருப்பதனால இந்த 8ஆம் மாதத்தில் கர்த்தர் என்னை பலுக பண்ணுவார். ஆண்டவர் ஒருவனை கவனமாச்சு பார்க்கிறாருன்னா, தனி கவனம் செலுத்தி பார்க்கிறாருன்னா நேரம் போகாமல்ல. அல்லேலூயா. அவர் அவங்க குடும்பத்தை கர்த்தர் மிகவும் பலுக பண்ணுவார். சிறுமைப்பட்டவர்கள் பலுகுவது கஷ்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எங்கள் வாழ்க்கை அவ்வளோதான், என் குடும்பம் அவ்வளோதான், இனி முன்னேறவே முடியாது. அந்த சிறுமைப்பட்டவர்கள் நினைப்பது இனி நம்மளோட வாழ்க்கை அப்படிதான், தம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த நிலைமை அப்படிதான் இருக்கும் போல இருக்கு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் சிறுமைப்பட்ட ஜனத்தை அவர்களை கர்த்தர் பலுக பண்ணுவார். அதற்கு சாட்சி ஒரு யாக்கோபு. அல்லேலூயா. யோசேப்பு. எகிப்துல யோசேப்புக்கு நிறைய சிறுமை வந்தது. என்னெல்லாம் வந்தது?
போன உடனே சிங்காசனம் ஏறி உட்கார்ந்தாரா? சிறையில் கொண்டு போட்டாங்க, பொய் வழக்கு போட்டு. ஸ்தோத்திரம். இன்னும் நிறைய காரியம், போத்திபார் வீட்டில் நிறைய பிரச்சனை வந்தது, சிறையில் கொண்டு போட்டாங்க. அங்கே சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லியும் அவன் மறந்துட்டான். ஸ்தோத்திரம். நிறைய நாளாக அவன் முடி சவரம் பண்ணல, அப்படிதானே? ஜெயிலில் இருக்கிறவங்க டெய்லி காலம் எழும்பி ஷேவ் பண்ண முடியுமா சொல்லுங்க? கிறுக்கனை போல இருந்திருப்பான், முடி வெட்டாமல். ஸ்தோத்திரம். அது தாடி இப்போ ட்ரிம் பண்ணுறாங்க, அப்படிதானே? ஆமாம், தாடி ட்ரிம் பண்ணாமல் பைபிள் சொல்லுகிறது, அவனை தலை சவரம் பண்ணி புது வஸ்திரம் கொடுத்து ராஜாவிடத்தில் கொண்டு விட்டாங்க. நம்முடைய ஆண்டவர் நம்மை பலுக பண்ணுவார். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னுடைய புருஷனுடைய வருமானம், உழைக்கிறாரு, நல்ல பலன் இருக்குது, மாதந்தோறும் சம்பளம் அனுப்புகிற அப்படின்னு நினைக்கவே கூடாது. பலுக பண்ணுவது கர்த்தர். எத்தனை பேர் நம்புறீங்க? சிறுமைப்பட்ட தேசத்திலே ஆண்டவர் அவர் வேதம் யாத்திராகமம் 1:12 சொல்லுகிறது, எவ்வளவு அவர்களை ஒடுக்கினார்களோ அவர்கள் பலுகி போனார்கள். ஒரு மனுஷனை ஒரு மனிதன் ஒடுக்கிறான்னா எதுக்கு சொல்லுங்க? பலுகக்கூடாது, இப்படியே இருக்கணும், பெருகிடக்கூடாது. ஆனா தேவனுடைய செயல் என்னன்னா, இஸ்ரவேல் மக்கள் மேல் அவர்கள் எகிப்தில் இருந்தாலும் அவருடைய கண்ணு அவங்க மேல தனி கவனம் வைத்து பார்த்து கொண்டே இருக்கிறது. எதற்காகனா ஒடுக்க ஒடுக்க இஸ்ரவேல் மக்கள் பெருகி போனார்கள். மருத்துவமனையில் ஒரு கட்டளை போடுறாங்க ரகசியமா நர்சஸுக்கெல்லாம் டாக்டர்ஸுக்கெல்லாம், ஆண் பிள்ளைன்னா உடனே கொண்டு போருங்க, அப்படித்தானே? ஆமாம், பிள்ளைகள் பிறந்த உடனே மூக்கையும் வாயையும் சேர்த்து பொத்துனா என்ன செய்யும் சொல்லுங்க? ஆமாம், நம்முடைய தேசத்தில் ஏன் பெண் பிள்ளைன்னா ஆமாம் ஸோ ஸ்கேன் பண்ணி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, முன்காலத்துலலாம் பெண் பிள்ளைன்னா சோத்திரம் அவன் பிறந்த உடனே நெல்லை வாயில் போட்டுருவாங்க, அந்த பிள்ளை இறந்துருப்பான். வேற ஒன்றும் சயனடும் ஒன்றும் கொடுக்கண்டாம், நெல்லை வாயில் போட்டுருவாங்க. இக்காலத்தில் நடக்கு பெண் பிள்ளைன்னா. முதல்ல பெண்கள் வீதம் குறைஞ்சிட்டு வருதா, அதனால தான் கவர்மெண்ட் நம்முடைய ஊரில். அதனால வெளிநாட்டில் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஊரில் வந்து கொண்டாடுறாங்க பிள்ளைகள் பிறக்கும் முன்னாலேயே. கையை உயர்த்தி வரல இல்லையா? சரி, தேவன் ஒடுக்க ஒடுக்க நம்மை பலுக பண்ணுவார். ஒரு அலை சொல்லுங்க பார்ப்போம், சத்தமா ஒரு அல்லேலூயா. ஒடுக்க ஒடுக்க ஆண்டவர் நினைச்சவாரா? ஆமா, தேவன் நம்மை பலுக. நான் சொல்லியிருக்கிறேன், அந்த பிள்ளைகளுக்காக உயர்கல்விக்கான ஃபெடரேஷன் மூலமாக அந்த மீட்டிங் நடந்தபோது இந்த டீச் பண்ணுற ஒருவர் வந்திருந்தார். நாகர்கோவிலை சேர்ந்தவர், கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிறார். அவர் சொன்னார், ஒருவர் சொன்னாராம், நான் டிஎஸ்பி ஆவதற்கு காரணமே என் பக்கத்து வீட்டுக்காரன். ஓயாம சண்டை பிடிப்பான், ஓயாம பிரச்சனை பண்ணுவான். அவனை பழி வாங்குவதற்காகவே எனக்குள் வெறி வந்தது. எப்படியாகிலும் படித்து ஒரு போலீஸ் அதிகாரியாக மாறி இவனை ஜெயிலில் கொண்டு போனோம். ஒரு நாளில் அந்த மனிதனை பார்த்து சொன்னாராம், நான் டிஎஸ்பி ஆன காரணம் நீ தான், ரொம்ப thanks. ஒரு சொல்லுங்க பாப்போம். விசுவாசி கிடையாது. அப்போ நம்ம எல்லாம் பாசிட்டிவாக எடுத்துட்டா, நான் இடையில சொன்னது போல, ஒருவர் நம்மை துன்பப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா அது நம்மளை சோத்துற அந்த முள்ளெல்லாம் முன்னெல்லாம் இந்த கிளாக்குக்கு கீ கொடுப்பாங்க. இப்போ தான் பேட்டரியில் ஓடுது. கீ கொடுத்தா என்ன செய்யும்? அது போல ஓடும். ஆமீன். ஒரு உலகத்தில் துன்பங்கள், ஒடுக்கங்கள், நெருக்கங்கள் நம்ம ஆண்டவருக்குள் நெருங்க கீ கொடுப்பது. ஹையை உயர்த்தி உரலை சொல்லுங்க பார்ப்போம். உலக மனுஷனை சொல்றான், இன்னொருவன் என்னை ஒடுக்கினது என்ன, நீ என்னை நெருக்கினபடினால தான் நான் டிஎஸ்பியா மாறினேன், இல்லைன்னா இது கூலி வேலைக்காரனா போயிருப்பேன். கையை உயர்த்தி உரலையிலுயா. பக்கத்தில் சொல்லுங்க, மனிதன் உங்களை ஒடுக்க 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 கர்த்தருடைய கண் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருப்பதனால நீங்கள் பலுகி பெருகுவீங்க. சத்தமா சொல்லுங்க ஒரு அல்லேலூயா. கிறிஸ்தவன் என்பது மூட்டை பூச்சா. நம்முடைய இந்தியாவில் தமிழகத்தில் ஒருவர் சொன்னது, அவனை நசுக்க நசுக்க அவன் வளர்ந்துடுவான். ஏன்னா மூட்டை பூச்சியை கொன்னுட்டா வெளியே பிளட் வரும், அந்த ரத்தத்திலிருந்து இனப்பெருக்கம் செய்யும். ரத்தத்தை நிச்சயமா புதிய மூட்டை பூச்சி சொல்லுங்க. அதெல்லாம் இப்போ இல்லை, அப்படிதானே? இப்போ கொசுத்துல தான் இருக்கு. மூட்டை பூச்சி எங்கே போச்சுன்னே தெரியலை. தேவனுடைய பிள்ளைகளே, சரி, ஆண்டவர் நம்ம மேல கண்ணோக்கமாக இருக்கிறார். அதனால இந்த 8ஆம் மாதத்தில் ஏதோ ஒரு வாக்குத்தத்த செய்தி இல்லை, இந்த வார்த்தை கர்த்தர் விசுவாசிக்கிற பிள்ளைகள் பலிக்க பண்ணுவார். ஆண்டவர் முதலாவது நம்மை ஆமென் ஒடுக்க ஒடுக்க, மனுஷன் நெருக்க நெருக்க கர்த்தர் நம்மை பலுகப்படும். ஏன்னா மனுஷனுக்கு தெரியாது, நம்மை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இவ்வளவு மக்கள் இருந்தும் நம்ம மேல தனி கவனம் வச்சு பார்க்கிறாரு. உலகத்தை எத்தனையோ கோடி மக்கள் இருந்தாங்க, ஆனால் தேவனுடைய கவனம் நோவா குடும்பத்துக்கு மேலே இருந்தது. அழிய விட்டாரா? அவனுக்காகவே தேவன் நின்று ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு இவ்வளவு பெரிய ஷிப்பை உருவாக்கு என்று சொல்லி அவனை பாதுகாத்தார். ரெண்டாவதாக அதே லேவியராகமத்தில் வாசிக்கிறோம். ஆமென். முதலாவது பலுக பண்ணுவார், ரெண்டாவது பெருக பண்ணுவார். எப்படி பெருக பண்ணுவார்? ஆதியாகமம் 16:10 வாசிக்கும் போது, ஆதியாகமம் 16:10,
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார்.
பக்கத்தில் சொல்லுங்க, தேவன் பெருக பண்ணினா கவுண்ட் பண்ணி முடிக்கவே முடியாது. அவைகள் எப்படி இருக்குமா? சௌரமால் சொல்லுங்க, எண்ணி முடியாதா இருக்கும். அல்லேலூயா. இப்போ 1 லட்சம் கொடுத்தா நீங்க எண்ணுவீங்க. அதுவும் 10 முறை எண்ணதான். சில நேரம் 99 நோட்டு வரும். இப்போ சோத்திரம் 1 லட்சம்னா எத்தனை நோட்டு வேணும்? 200 நோட்டு வேணுமா? 200 நோட்டு. சில நேரம் 195 வரும், சில நேரம் 199 வரும். திரும்ப என்ன செய்யணும்? ஏன்னா 500 நோட்டு இல்லை. ஒரு 10 கோடி ரூபாய் கையில கொடுத்தா எண்ணி எண்ணி பாருங்க, தேவன் நம்மை பெருக பண்ணும்போது அது எண்ணி முடியாத அளவு பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. அது எண்ணி முடியாதா இருக்கும். கையை உயர்த்துவார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென். யாக்கோபு சொல்றாரு, ஆமென், 30 லாபானை பார்த்து ஆதியாகமம் 30:30 நான் வரும் முன்பு உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின்பு ஆமென் உமக்கு நல்ல பெருக்கத்தை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். இந்த 8ஆம் மாதத்துல கர்த்தர் நம்மேல் கண்ணோக்கமா இருப்பதனால நம்முடைய பொருளாதார காரியத்தில் ஒரு பெருக்கத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். விசுவாசிக்கிற மட்டும் தேவ பிள்ளை மட்டும் ஒரு அலை சொல்லுங்க பாப்போம். யோபை பார்த்து, ஆண்டவரை பார்த்து யோபை குறித்து சாத்தான் குற்றம் சாட்டுகிறான். நீ அவன் சம்பத்து பூமியிலே பெருகிட்டு. சாத்தானுக்கு வயித்தெரிச்சலை பாருங்க. யாருக்கு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா யோபுக்கு வந்துடக்கூடாது. யோபு மட்டுமா தேசத்தில் இருக்கிறார்? எவ்வளவு கோடி கணக்கான சொத்து, ஏக்கர் கணக்கு நிலமுள்ள மக்கள் இருக்கிறான். ஆனா யோபுக்கு மேல கவனம் வைக்கிறான். அவன் சம்பத்து பூமியிலே பெருகிட்டு. ஹல்லேலூயா. பணம் பெருத்தவன், அறிவு பெருத்தவன், பணம் பெருத்தவன், சொத்து பெருத்தவன், நோ பெருத்த. ஹல்லேலூயா. ஆனா தேவையான நன்மைகளை கர்த்தர் நமக்கு தருவார். ரெண்டாவது, அவன் முதலாவது ஆண்டவர் நம்மேல் கண்ணோக்கமா இருப்பதனால தேவன் நம்மை பலுக பண்ணுவார். ஒடுக்க ஒடுக்க பலுக பண்ணுவார். ஆமென். நெருக்க நெருக்க பலுக பண்ணுவார். ரெண்டாவது பெருக பண்ணுவார். எப்படி பெருக பண்ணுவாரா சொல்லுங்க? எண்ணி முடியாத அளவு. ஆபிரகாம் சொன்ன, ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர்?
எனக்கு என்ன தரு, நான் பிள்ளை இல்லாத இருக்கிறேனே, வயசாயிட்டே ஆண்டவரே. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், உன் தலைமுறைகள் ஆமென் பூமியின் மணலை போல, கடற்கரை மணலை போல, வானத்து நட்சத்திரங்களை போல எண்ணி முடியாது இருக்கும். வானத்து நட்சத்திரங்களை எண்ணிப்பார். திரும்ப 100ன்னு எண்ணி அதடுத்த பின்னும் 100 நட்சத்திரம் வந்திருக்கும். கர்த்தர் நம்மை பெருக பண்ணும்போது எண்ணி முடியாதா இருக்கு. மூன்றாவதாக ஆண்டவர் தந்த உடன்படிக்கையை திடப்படுத்துவார். நம்முடைய ஆண்டவர் உடன்படிக்கையின் தேவன். என்ன பண்ணுகிறவர்? முற்பிதாக்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. என்ன செய்வேன்? உடன்படிக்கைனா கவனன்னு சொல்லுவாங்க. ஆமென், ஸ்தோத்திரம். உறுதிப்பாடு. இப்படி எல்லாம் உனக்கு செய்வேன், இப்படி எல்லாம் உன்னை நடத்துவேன். இன்னொரு வார்த்தை வாக்குத்தத்தம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த உடன்படிக்கையை வாக்குத்தத்தை தேவன் திடப்படுத்துவார். அப்படிதானே? கேத்தலிக் மக்களுக்கு ஒரு பகுதி உண்டு, திடப்படுத்துதல். என்னப்படுத்துதல்? எதுக்கு முன்னால? திருவிருந்து முன்னாலையா? அப்படிதானே? சாரி, திடப்படுத்து. தேவன் தந்த வாக்குத்தத்தத்தை உடன்படிக்கை கர்த்தர் திடப்படுத்துவார். வாக்கு தந்ததார் பாஸ்டர், ஆனால் அதில் நடக்கிறது போல இல்லை, அதில் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை இல்லைன்னா இந்த 8ஆம் மாதத்தில் அந்த உடன்படிக்கை கர்த்தர் திடப்படுத்துவார். அதை குறித்த விசுவாசத்தை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த உடன்படிக்கை குறித்த வாக்குத்தத்தத்தை குறித்த ஒரு திடப்படுத்துதலை, ஒரு உறுதியை ஆண்டவர் தருவார். கையை கொட்டி எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். யார் மேல் தேவன் கண்ணோக்கமா இருக்கிறாரோ, தனி கவனம் வச்சு பார்க்கிறாரோ, அவங்களை கர்த்தர் பலுக பண்ணுவார். எனக்கு பிடித்த ஒரு பகுதி, சும்மா பலுக பண்ண மாட்டார். அல்லேலூயா, ஆமென். ஒடுக்க ஒடுக்க கர்த்தர் பலுக பண்ணுவார். ஆமென். குறைய வருது. அல்லேலூயா. ரெண்டாவது, பெருக பண்ணுவார். பொருளாதாரத்தில் பெருக பண்ணுவார். அவர் பெருக பண்ணும்போது எண்ணி முடியாததா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மூன்றாவது, உடன்படிக்கையை திடப்படுத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. வாக்கு தந்தார், உடன்படிக்கை பண்ணினார், இதெல்லாம் சரியில்லை பாஸ்டர், நடக்கலை அப்படின்னா இந்த 8ஆம் மாதத்தில் அதை திடப்படுத்தக்கூடிய கிரியைகளை ஆண்டவர் செய்வார். சங்கீதம் 89:28 வாசிக்கும் போது, சங்கீதம் 89:28,
என் கிருபை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன்.
தாவீதுக்காக காப்பேன்.
என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும்.
என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். யாருக்காக? காக்கிறவர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர், ஆமென், ஸ்தோத்திரம், சொன்னதை செய்வார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள், ஜெபக்குறைவுகள், பின்மாற்றங்கள் வரும்போது கொஞ்சம் அதில் அங்கிங்கும் மாறும். அல்லேலூயா. அப்படிதான் தாவீதுக்கு சொல்லுகிறார். ஆமென். கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாம் வந்தது தாவீதுடைய வாழ்க்கையில. சில பாவ காரியங்கள் எல்லாம் வந்தது, சில தப்பெல்லாம் வந்தது. கொஞ்சம் உடன்படிக்கை அங்கேயும் இங்கும் மாறி போயிட்டு. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. திரும்ப சொல்றாரு, என் உடன்படிக்கை அவனுக்காக நான் காப்பேன். தாவீதோடு பண்ணின உடன்படிக்கை கொஞ்சம் மாற்றம் வந்தது செய்த தப்பினால, அதை நான் உறுதிப்படுத்துவேன், திடப்படுத்துவேன். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. ஆண்டவர் வாக்குத்தத்தம் சொன்னா செய்தாக அப்படியே நிறைவேற்றுகிறவர். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. அல்லேலூயா. ஆமென். ஒவ்வொருவருக்கும் ஒரு வாக்கு தந்திருக்கலாம், சில தரிசனங்கள், சில வாக்கு தத்தங்களை ஆண்டவர் தந்திருக்கலாம். நீங்க உண்மையா ஆண்டவரை தேடினா கண்டிப்பா ஊழியக்காரங்க சொல்லியிருக்கலாம், நீங்கள் தரிசித்திருக்கலாம், நீங்கள் ஜெபிக்கும் உங்களுக்கே கர்த்தர் சொல்லியிருக்கலாம், உன் பிள்ளை, உங்க குடும்பம், நீ இப்படி இப்படி இருப்ப, உன்னை இப்படி நடத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன். அதை கண்டிப்பா அந்த உடன்படிக்கை கர்த்தர் காப்பார். நம்ம ஜெப குறைவுகள், பின்மாற்றங்கள் வரும்போது கொஞ்சம் அப்படியே ஆண்டவர் அதை கொஞ்சம் மறந்துட்டாலும் இந்த 8ஆம் மாதத்தில் அதை உறுதிப்படுத்துவார், அதை திடப்படுத்துவார். சங்கீதம் 89:34 வாசிக்கும் போது,
என் உடன்படிக்கையை மீறினாலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன்.
ஆம், ஸ்தோத்திரம், என் உடன்படிக்கை மீறாமலும்
மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன்.
என் உதடுகள் விளம்பினதை மாற்ற மாட்டார். அல்லேலூயா. வேதம் சொல்லு, சொல் தவறானவனானால் அவங்க யாரா? பூரண சொல் தவறுனா அறகுற புருஷன். நீங்களும் அப்படிதான். புருஷி சொல் சொன்ன சொல்ல காப்பாற்றும் தெய்வம். பிரதர் பாடுறாரு, சொன்ன சொல்ல காப்பாற்றும் தெய்வம் உம்மை போல வேறு இல்லை. அழகான பாட்டு. ஸோ கவனிங்க, ஆண்டவர் சொல் தவறாதவர். கையை உயர்த்துவார். அல்லேலூயா. அதில் ஆண்டவர் அதை சொன்னதை நிறைவேற்றுவார். உடன்படிக்கையை கர்த்தர் திடப்படுத்துவார். எனக்கு ஆண்டவர் வாக்கு தந்த வருஷம் ஆண்டவர் தந்த வாக்கு தத்தம், நான் உங்களை சுமப்பேன், அப்படின்னு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஜனவரி 1ஆம் தேதி நமக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். கண்டிப்பா அவர் நம்மை காத்து நடத்துவார். ஆகவே மூன்றாவது, தேவன் மேல், தேவன் யாருக்கு மேலாம் தனி கவனம் வச்சிருக்கிறாரோ அவங்களுடைய உடன்படிக்கையை கர்த்தர் திடப்படுத்துவார். அந்த வார்த்தையை காப்பார். இந்த 8ஆம் மாதத்தில் இந்த வார்த்தையின்படி நம்முடைய குடும்பம் நடத்துவார். ஆமென். ஸ்தோத்திரம். முழு மாதத்திலும் கர்த்தர் வாக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் நம்ம நடத்துவார். நம்ம முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. இக்கட்டில் மனிதருதவி இல்லாமலே அற்று போனாலோ.